ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உணவு பழக்க வழக்கம். இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. ஆதியாகமம் 1வது அதிகாரம் 29வது வசனம். ஆதியிலே தேவன் பழங்கள், காய்கறிகள், கொட்டைகள், பயறுகள் போன்ற தாவர வகைகளை உணவாக கொடுத்தார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 29வது வசனமும் 3வது அதிகாரம் 18வது வசனமும். இன்றும் இந்த வகையான உணவே மனிதனுக்கு ஏற்றதென்று பலராலும் போற்றப்படுகிறது. அதாவது நோவா காலத்தில் அழிவு வந்ததினால் தேவன் மாமிச உணவை அனுமதித்தார். ஆனாலும் லேவியராகமம் 11வது அதிகாரம், உபாகமம் 14வது அதிகாரம் 3-இலிருந்து 21வது வசனம் வரை வாசித்தால் சுத்தமான மாமிச உணவையே சாப்பிட அனுமதித்தார். நோவா காலத்திற்கு முன்னால், அதாவது அழிவுக்கு முன்னால் ஏறக்குறைய எல்லோரும் 900 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்தனர். அழிவுக்கு பின்னால் நோவாவின் பிள்ளைகள் உட்பட எல்லோரும் 600 வருடங்களே வாழ முடிந்தது. ஆபிரகாம் காலத்திலே 175 வருடம், அதற்கும் குறைவான வருடங்களே வாழ்ந்தார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. காரணம் என்ன? கிபி 1483ஆம் ஆண்டு தாமஸ் பார் என்ற ஏழை விவசாயி இங்கிலாந்தின் கிராமங்களில் ஒன்றான ஜோகன்ஸில் வாழ்ந்து வந்தார். இவர் காலத்தில் 10 ராஜ்யங்களுக்கு பேரரசியான ராணி எலிசபெத்தின் 50 ஆண்டுகால ஆட்சியை சுவாசித்தவர். ராணி மரித்து போனார். தாமஸ் 152 வருடங்கள் வாழ்ந்தார். கிபி 1635ஆம் ஆண்டு முதலாம் சார்லஸ் அரசாண்ட காலத்தில் தாமஸ் பார் என்ற விவசாயியை பற்றி அறிந்து இவ்வளவு வருடங்கள் இருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டு அவரை தன் அரண்மனைக்கு விருந்துக்கு அழைத்தார். இவருடைய அன்றாட உணவு உருளை, பழங்கள், ஓட்ஸ் சாப்பிட்டே பழகினவர். அன்று ராஜாவின் மேஜையில் வைக்கப்பட்ட உணவு வகைகளைக் கண்டு சற்றே அதிர்ந்து போனார். ஆனாலும் ராஜாவின் கட்டளைக்கு இணங்கி முடிந்தளவிற்கு சாப்பிட்டார். மகிழ்ச்சியாக விடைபெற்று சென்றார். அன்று இரவே வயிற்றில் உபாதைகள் தொடங்கியது. மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டார். ராஜாவுக்கு வைத்தியம் செய்யும் மருத்துவர்கள் கவனித்தும் அவரை காப்பாற்ற முடியாமல் மரித்து போய்விட்டார்.
ராஜா மிகவும் விசனமடைந்து ஏன் இப்படி ஆயிற்று என மருத்துவர்களிடம் கேட்டார். அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால் ராஜாவை ஆச்சரியப்பட வைத்தது. தாமஸ் பார் வாழ்ந்த நாட்களில் மாமிச உணவே எடுத்துக்கொள்ளவில்லை என்றார்கள். ராஜாக்கள் அடக்கம் பண்ணுமிடத்திலே அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அதாவது வெஸ்ட் மினிஸ்டர் அபே சிமெண்டரி என்னும் இடத்தில் இன்றும் அவருடைய கல்லறை உள்ளது. பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்களுடையவர்களாகிய பூரண வயதிலுள்ளவர்களுக்கே தகும். எபிரேயர் 5வது அதிகாரம் 14வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.